அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? சனிப்பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒவ்வொரு ராசிக்கும் பன்னிரெண்டு ராசிக்கும் வந்து என்ன பண்ண போகிறார் அப்படிங்கிறத தான் இனி வரக்கூடிய வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். பன்னிரெண்டு ராசிகளுக்கும் பன்னிரெண்டு வீடியோ. இது முதல் வீடியோ மேச ராசிக்கானது. முதல்ல இந்த சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா வருகின்ற மார்ச் மாதம், இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ராத்திரி இரவு ஒன்பது நாற்பத்தி நாலு மணிக்கு பார்த்தீங்கன்னா கும்பராசியில் மூணாம் பாதம் பூரட்டாதி மூணாம் பாதத்தில் இருந்து மீனராசியில் இருக்கக்கூடிய பூரட்டாதி நாலாம் பாதத்துக்கு இடப்பெயர்ச்சி ஆகிறாருங்க. அப்படி இடப்பெயர்ச்சி ஆகும்போது பார்த்தீங்கன்னா மீனராசிக்கு ஜென்ம சனி அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆகுது. கும்பராசிக்கு ஜென்ம சனியிலிருந்து பாதசனி ஆரம்பமாகுது. மேசராசிக்கு பார்த்தீங்கன்னா ஏழரை சனி ஆரம்பமாகுது. இந்த ஏழரை சனி அப்படிங்கிறது விரயச்சனியாக, முதல் இரண்டரை ஆண்டு கால விரயச்சனின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த விரயச்சனி காலகட்டம் அப்படிங்கிறது மேசராசிக்காரவங்களுக்கு ஆரம்பமாகுது. சிம்மராசிக்காரவங்களுக்கு அஷ்டமச்சனி ஆரம்பமாகுது. அதே மாதிரி பார்த்தோம்னா தனுசு ராசிக்கு அர்த்தாஷ்டம சனி அப்படிங்கிறது ஆரம்பமாகுது. இப்படி ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு விதமான பலன்கள், சோதனைகளாக இருக்கட்டும், நன்மைகளாக இருக்கட்டும், விடுதலையாக இருக்கட்டும், இப்படி பலவிதமான பலன்களை வந்து நமக்கு இப்போ சனி பகவான் வந்து இந்த இடப்பெயர்ச்சியின் மூலமாக ஏற்படுத்தப் போகிறார். ஒவ்வொரு ராசியிலையும் இரண்டரை ஆண்டு காலம் அவர் வந்து இருப்பார். அது எல்லாருக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியும். அப்படி இரண்டரை ஆண்டு காலம் கும்பராசியில் இருந்தவர் இப்போ வரக்கூடிய மார்ச் இருபத்தி ஒன்பது அன்று மீனராசிக்கு இடம்பெயர இருக்கின்றார். அதனால் பனிரெண்டு ராசிகளுக்கும் என்னென்ன நன் சாதகங்கள் பாதகங்கள் ஏற்பட போகுது அப்படிங்கிறது தான் நாம் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். சரிங்களா? இப்போ மேசராசிக்கு பார்ப்போம். மேசராசி மேசராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சனி பகவான் மேசராசிக்கு பன்னிரெண்டாம் இடமான மீன மீனத்துக்கு வந்து வரார். மீனராசிக்கு. அப்படி மீனராசிக்கு வரும்போது சனி பகவானுடைய பார்வை அப்படிங்கிறது இரண்டு ஆறு பத்தாம் இடங்களை பார்க்கும். இந்த இடத்துங்களை பார்த்தீங்கன்னாவே அதோட பலன் எப்படி இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிடலாம். அதாவது சனி பகவானை பொறுத்த வரைக்கும் அமரும் இடங்களை தவிர பார்க்கும் இடங்களையும் பங்கம் பண்ணுவார். எந்தெந்த இடத்த பார்க்குறாரு அப்படியோ அந்த பங்கம் எல்லாமே, அந்த இடம் பூராமே வந்து பார்த்தீங்கன்னா பங்கம் அடைஞ்சிரும். குரு வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்கிற இடத்த வந்து ரொம்ப சோதிப்பார், பார்க்கிற இடத்த புனிதப்படுத்துவார். அதுதான் வந்து குரு பகவானுடைய நன்மை. அதான் குரு பார்க்க கோடி நன்மை அப்படிம்போம். சனி பார்வைப்பட்டுச்சுன்னா புகஞ்சு போயிடும் அப்படிம்போம். அப்படி சனி பகவான் வந்து உங்களுக்குடைய ராசிக்கு எத்தனாவது பாவகத்தை பார்க்குறாருங்கிறத, அதாவது ராசிக்கு கோச்சாரம் ராசிக்கு தான் பார்ப்போம். அப்படி பார்க்குறப்ப உங்கள் ராசிக்கு எத்தனாவது இடத்த அவர் பார்க்குறாரோ அந்த இடம் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத மட்டும் நல்லா மனசில் வச்சுக்கோங்க. இப்போ மேச ராசிக்கு பார்த்தோம்னா எந்த இடத்த பார்க்குறாரு? அவர் பார்க்குற இடமும் பாதிக்கும், இருக்கிற இடமும் பாதிக்கும். அப்போ இருக்கிற இடம்னு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் இடத்துல மேசத்துக்கு இருப்பார். பார்க்குற இடம்னு பார்த்தீங்கன்னா இரண்டு ஆறு பத்தாம் இடங்களை பார்ப்பார். இப்போ இந்த இரண்டாம் இடம்ங்கிறது தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்தை குறிக்கக்கூடிய இடம். ஆறாம் இடம் அப்படிங்கிறது நாம பணிக்கு செய்யறது, அதாவது வேலைக்கு செல்றது, அடுத்தவங்கள்ட்ட பணி பார்க்கறது, நம்மக்கிட்ட யாராவது வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறது. அது மாதிரி ஆறாம் இடம்ங்கிறது போட்டி, பந்தயம், தேர்வுகள், இந்த மாதிரி வந்து காம்படிட்டிவ் சம்மந்தப்பட்ட இடங்கள், வழக்கு, பிரச்சனைகள், சண்டை சச்சரவு, பஞ்சாயத்து, இது எல்லாத்தையுமே குறிக்கக்கூடிய இடம் அப்படிங்கிறது ஆறாம் இடம். பத்தாம் இடம் அப்படிங்கிறது கர்மஸ்தானம், நம்மளுடைய ஜீவனஸ்தானம், நம்ம ஒரு பணிக்கு வந்து தொடர்ந்து, அதாவது ஒரு ஒரு தொடர் பணியை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய இடம் அப்படிங்கிறது வந்து பத்தாம் பாவகம். இப்போ இந்த மூன்று இடங்களையும் பார்க்கும்போது என்னென்ன அடி வாங்குதுன்னு பார்த்தீங்களா? தனம், குடும்பம், வாக்கு. அந்த இடத்துலையும் தனம் அடிபடுது, அதனால குடும்பமும் பிரச்சனைக்குள்ளாகுது, கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியல. அடுத்து ஆறாம் இடம் போட்டி, பந்தயம், சவால், அந்த மாதிரி விடுற விஷயங்கள்லாம் இருக்கட்டும், சண்டை சச்சரவு, கோர்ட்டு கேஸு, அதுவும் பாதிப்படையும். நோய், கடன், எதிரி, அது சம்மந்தப்பட்ட இடங்கள் பாதிக்கும் போது இந்த நோய் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் மட்டும் நமக்கு வந்து கொஞ்சம் ஃப்ரீ பண்ணி கொடுக்குங்க. ஏதாவது நோய் இருந்துச்சு அப்படின்னா ஓரளவுக்கு அந்த நோய் சம்மந்தப்பட்ட விஷயத்தால் நமக்கு வந்து பெரிய விஷயங்கள் நடக்காது. ஆனால் அதுக்கு பதிலாக என்ன ஆகும்னா வருமானம் சம்மந்தப்பட்ட விஷயம், பொருளாதாரம் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு பாதிப்பை வந்து இந்த மேசராசிக்காரவங்களுக்கு ஏற்படுத்தும். சம்மந்தம் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தவங்க பணம் வந்து நம்ம கைக்கு வந்து நிறையா புழங்க ஆரம்பிச்சிடும். அடுத்தவங்க பணத்தை கொடுத்து வைக்கிறதா இருக்கட்டும், இல்லை வந்து ஏதாவது கடன் வாங்குறதா இருக்கட்டும், இது எல்லாமே நம்ம கைக்கு வரும். ஆனால் வாங்கினதை திருப்பி நம்மளால் கொடுக்க முடியாமல் பிரச்சனை, வழக்கு அப்படிங்கிறது ஏற்படலாம், பஞ்சாயத்து ஏற்படலாம், பெரிய அவமானங்கள் ஏற்படலாம், மன கஷ்டம், மன உளைச்சல் அப்படிங்கிறது அந்த பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தால் வந்து நமக்கு ஏற்படக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா இந்த விரயச்சனி. அப்போ நாம் கையில் வரக்கூடிய பொருளாதாரம் அப்படிங்கிறது விரயத்தை நோக்கி போகும் அப்படிங்கிறது நல்லா தெரியுது. அப்படிங்கிறதுனால விரயமாகிற பணம் மீண்டும் நமக்கே அது சொத்தாக மாறணும். விரயமாகிற பணம் மீண்டும் நமக்கு நிலச்சு மாற்றும் ஒரு வழியில வந்து அது நமக்கு சொத்தா மாறணும் அப்படின்னா அதுக்கு ஏற்ற மாதிரி நம்மளுடைய செயல்கள் இருக்கணும். அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ அதுக்கேற்ற மாதிரி செயல்கள் அப்படின்னா என்ன பண்ணணும்? பண்ணக்கூடிய செலவினங்களை உருப்படியாக கெட்டி செலவுகளாக பண்ணணும். கெட்டி செலவுகள்னா எப்படி? கட்டடம் கட்டுறது, வீடு கட்டுறது, ஏற்கனவே கட்டியிருக்கிற வீடாக இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து எக்ஸ்டென்ஷன் பண்ணுறது அல்லது பராமரிப்பு செய்கிறது, இந்த மாதிரி விஷயங்களில் வந்து நாம் செய்யலாம்.
அது மாதிரி செய்யும்போது நமக்கு வந்து அது அழியாத சொத்தாக மாறும். ஓகேங்களா? இது ஒன்று. செய்யக்கூடாதது என்ன அப்படின்னா, இப்போ ஏற்கனவே நீங்கள் வந்து ஏதாவது ஒரு தொழில் வந்து பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. அந்த தொழில் எப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்களோ அதுலலாம் எந்த ஒரு மாற்றமும் பண்ண வேண்டாம், அதெல்லாம் அப்படியே இருக்கட்டும். புதிதாக எந்த ஒரு தொழிலையும் ஆரம்பிக்க வேண்டாம். குறிப்பாக புது முதல் போட்டு புதிதாக ஒரு தொழில், இதில் செஞ்சுக்கிட்டு இருக்கிற தொழிலை வந்து நான் எக்ஸ்டென்ஷன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு புதுசாக எதையாவது வந்து முதலீட்டை வந்து இறக்குறது, அல்லது அது சம்மந்தமாக வந்து வங்கிகளில் கடன் வாங்குறது, பணத்தை வந்து கடனாக வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்களை வந்து நம்ம செஞ்சோம் அப்படின்னா அது உங்களுக்கு பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணிடும். அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. மற்றபடி வந்து வீட்டுகளில் ஏதாவது ஃபங்க்ஷன்ஸ் ஏதாவது பெண்டிங் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, செய்ய வேண்டியது விசேஷங்கள் ஏதாவது வந்து நம்ம வீடுகளில் குழந்தைங்களுக்கு திருமணம் செய்கிறதா இருக்கட்டும், காது குத்து, அந்த குழந்தைங்களுக்கு பூப்பு நீராட்டு விழா சுற்றுறது, இந்த மாதிரி அதாவது நம்ம அதை செய்வோம். அதன் மூலமாக நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பணம் விரயமாகும் அப்படிங்கிறது ஒன்று, சமூக அந்தஸ்து அப்படிங்கிற சொத்து கிடைக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா உறவுகள்கிட்ட வந்து ஒரு நல்ல நெருக்கம், மனமகிழ்ச்சி அப்படிங்கிறது ஒன்று ஏற்படும். இன்னொன்று சாதாரணமாக கணக்கு போடணும்னா மொய் வரும். பண்ணுற பணம் திருப்பி ரிட்டனாக மொய்யா வரும். அந்த பணத்தை வாங்கியும் திருப்பி நம்ம விரயத்துக்கு கொண்டு போயிடக்கூடாது, கவனமாக இருக்கணும். ஒன்று. இன்னொரு சொத்து பத்து எதுவும் விற்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த விற்கக்கூடிய பணத்தை வந்து கண்டிப்பாக கெட்டி முதலுக்கு மாற்றிடணும். அதை வீட்டில் கொண்டு வந்து வைக்கிறதோ அல்லது நகை இந்த மாதிரியெல்லாம் எடுத்தீங்கன்னாவோ நகையை கொண்டு போய் திருப்பி நீங்கள் அடகு வைக்கிறதுக்கு இந்த மாதிரி இடைஞ்சல்களெல்லாம் உங்களை ஏற்படுத்த பார்க்கும். அதனால் அந்த மாதிரி நகை நட்டுன்னு எடுத்து வைக்காமல் கட்டடங்களில் வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம். இப்போ நான் சொன்ன மாதிரி விசேஷங்களுக்கு திருமணம், போக்குவரத்து, இது மாதிரி ஏதாவது விசேஷம் செய்யணும், சீர் சனத்தி செய்யணும்னா அதெல்லாம் செஞ்சு சமூக அந்தஸ்து, நம்மளுடைய குடும்பத்துக்குள்ள மகிழ்ச்சி அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து கொண்டு வந்துடலாம். இந்த ஏழரை சனியை பொறுத்த வரைக்கும் ச மூன்று முறை வந்து ஒரு மனிதருடைய வாழ்க்கையில் வருதுங்க. அது வந்து ஃபஸ்ட்டு வர்றது வந்து பார்த்திங்கன்னா மங்கு சனி அப்படிம்பாங்க, ஆரம்பத்தில் வர்றது. அதுக்கப்புறம் முப்பது வருஷம் கழித்து வர்றதுக்கு பேர் வந்து பார்த்திங்கன்னா பொங்கு சனி அப்படிம்பாங்க. அதுக்கப்புறம் முப்பது வருஷம் கழிச்சு கடைசியில் வர்றது பார்த்திங்கனாக்கா கண்டச்சனி கடைசியாக சொல்லுவோம், கடைசி கட்ட மூணாவது முறையாக வர்றது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது வந்து தசாபுக்திகளினுடைய அடிப்படையில் தான் நமக்கு வந்து சனி பகவானுடைய ஒவ்வொரு டைமிங்கான பீரியட்ல என்ன நடக்கும் அப்படிங்கிறது இருக்குது. சரிங்களா? அதனால் சுய ஜாதகம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். தசாபுக்தி எப்படி இருக்குது, சனி பகவான் இப்போ வரக்கூடிய, அதாவது இப்போ வரக்கூடிய மீனராசிக்கு எவ்வளவு பரல்களை உங்கள் ஜாதகத்தில் கொடுத்துருக்காரு, அவங்க உங்களுடைய பர்சனல் ஜாதகத்தில் மீனராசிக்கு எவ்வளவு பரல்கள் கொடுத்துருக்கிறார் அப்படிங்கிறத பொறுத்து தான் அந்த இடத்துல அவரோட வலிமை எப்படி இருக்கும், அந்த இடத்த அவர் வந்து எந்த அளவுக்கு வந்து கண்ட்ரோல் பண்ணுவார் அப்படிங்கிறத நம்ம முடிவு பண்ண முடியும். அதனால் சுய ஜாதக பரிசோதனை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். உங்களுடைய ஜோ ஜோதிடர்கிட்ட வந்து அதை கொடுத்து பரிசோதனை பண்ணிக்கோங்க. பொதுவான பரிகாரம்னு பார்த்தீங்க அப்படின்னா பொங்கு சனியாக இருந்துச்சு அப்படின்னா திருக்கொள்ளிக்காடு போயிட்டு வாங்க. மங்கு சனியை ஸ்டார்டிங் முதல் தடவை வருது அப்படின்னாக்கா வந்து திருநள்ளாறு போயிட்டு வாங்க. அடுத்தது வந்து இறுதி கட்டத்தில் இருக்கிறீங்க அப்படின்னா குச்சனூர் போயிட்டு வாங்க. இந்த மாதிரி வந்து உங்களுக்கு பிடிச்சமான இடத்துக்கு தாராளமாக போயிட்டு வாங்க. மொத்தத்தில் நேர்மையாக இருங்க, அது வந்து ரொம்ப முக்கியம். நேர்மை என்பது மிக மிக முக்கியம். இதற்கு முன்னாடி எந்தெந்த விஷயத்துலலாம் நீங்கள் நேர்மை இல்லாமல் இருந்தீர்களோ அதற்கான தண்டனைகளை பூராமே இந்த விரைச்சனி காலத்தில், அடுத்து வரக்கூடிய ஜென்ம சனி காலத்தில், அதுக்கு அடுத்து வரக்கூடிய பாதசனி, மொத்தம் இந்த ஏழரை ஆண்டு காலத்தில் மேசராசியினர் முழுமையாக அனுபவித்துத்தான் வெளியே வர முடியும். ஐயோ என்னை அதை பண்ணுறாரே இதை பண்ணுறாரே, எனக்கு எதையாவது ஒரு சொல்யூஷனை கொடுங்க, எதை தின்றால் பித்தம் தெளியும் அப்படிங்கிற மாதிரி எந்த ஜோசியரை பார்த்தா எனக்கு வந்து இந்த சனிக்கிட்ட இருந்து விடுதலை வரும் அப்படின்னு சொல்லிட்டு அலையாதீங்க. அங்கேயும் இங்கேயும் போய் ஜாதகம் பார்க்குறேன் அதை பார்க்குறேன்ட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு அப்படி வேதனைப்படுறதுனால எந்த ஒரு தீர்வும் நமக்கு வந்து ஏற்பட போகிறது இல்லை. அதனால் வந்து சனி பகவானுடைய அருளை பெறணும்னா நேர்மையாக இருக்கணும். நேர்மையாக இருக்க இருக்க நீங்கள் மிகப்பெரிய ஒரு நன்மையை அடையலாம். சரிங்களா? சனிக்கிழமையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நான்வெஜ் எதுவும் சாப்பிடாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் குளிச்சுட்டு சாப்பிடுங்க. சனி பகவான் கோவிலுக்கு எங்கள் பக்கத்தில் எங்கேயாவது இருந்தது அப்படின்னாக்கா அதில் போய் விளக்கு போட்டுவாங்க, எள்ளு விளக்கு போடுங்க. காலையில் விநாயகர் வழிபாடு, மாலையில் வந்து ஆஞ்சநேயர் வழிபாடு, இதெல்லாம் வந்து சனிக்கிழமையில ஃபாலோ பண்ண ஆரம்பிங்க. முடிந்தவரை சனிக்கு பிடித்தமான விஷயங்கள், உணவாக இருக்கட்டும், உடையாக இருக்கட்டும், வர்ணங்களாக இருக்கட்டும், ராசிக்கல்லாக இருக்கட்டும், இதையெல்லாம் நீங்கள் அவருக்கு பிடித்தமான விஷயங்களை செய்ய செய்ய அவருடைய அன்பை வந்து பெறலாம். குறிப்பாக வந்து சனி பகவானுடைய குருநாதர் கால பைரவரை வணங்க ஆரம்பிங்க. கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய ஒரு நன்மையை வந்து சனி பகவான் மூலமாக பெறுவதற்கான வாய்ப்புகள் வந்து ஏற்படலாம். சரிங்களா? மேசராசிக்கான பலன் பார்த்தோம். அடுத்தது வந்து ரிஷபராசிக்கான பலன்களை அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக பார்ப்போம். வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. ஜாதக பலன் பார்க்கணும், நம்மக்கிட்ட ஜாதகம் வந்து ஆலோசனை பண்ணணும் அப்படின்னா கீழே தெரிகிற நம்பரை வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த சேனல் உங்களுக்காக தான் ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. முடிஞ்ச வரைக்கும் எல்லாரும் ஆதரவு கொடுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய லைக்ஸை அனுப்புங்க. அந்த சப்ஸ்கிரைப் பட்டன் அமுக்கி பக்கத்தில் தெரிகிற பெல் பட்டனை அமுத்தி வைங்க. வீடியோஸ் நேரடியாக உங்களுக்கு வரும். எதிர்காலத்தில் நிறையா வந்து பேசுவோம், தகவல்கள் நிறைய பகிர்வோம். பிரபஞ்சம் எல்லோருக்கும் உதவட்டும். நன்றி.